உங்க வீட்டை தேடி வாராங்க வாராங்க, உங்க தேவைக்குன்னு மருந்து பெட்டி தராங்க. உங்க வீட்டை தேடி வாராங்க வாராங்க, உங்க நோயை தீர்க்க சிகிச்சை கூட செய்வாங்க.
வராங்க வராங்க மருத்துவத்தை தராங்க, வராங்க வராங்க சிகிச்சை கூட செய்வாங்க.
அட நம்மை தேடி மருத்துவம் தான் வருது, வந்து இங்கே நமக்கு பல நன்மைகள் தருது. மக்களை தேடி மருத்துவம் தான் பாரு.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய சீர்மிகு திட்டங்கள் இன்றைக்கு தினந்தோறும் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவிலான வரலாற்று புரட்சிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மருத்துவத்துறையில் அவர் தந்திருக்கிற திட்டங்கள் இன்றைக்கு மகத்தான ஒரு மாற்றத்தை மக்களிடையே ஏற்படுத்தி வருகிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, கலைஞரின் வருமுன் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், புற்றுநோயாளர்களை கண்டறியும் திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், மக்களை தேடி மருந்து ஆய்வக திட்டம், பாதம் பாதுகாப்போம் திட்டம், அண்மையில் தொடங்கப்பட்ட செயற்கை கருத்தரித்தல் மையங்களை தொடங்குகிற திட்டம் என்று இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத திட்டங்கள் தமிழ்நாட்டில் தினந்தோறும் புதிது புதிதாக தொடங்கப்பட்டு வருகிறது. இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த மகத்தான திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி சாமனப்பள்ளியில் தான் இந்த திட்டம் முதன் முதலில் தொடங்கப்பட்டது. ஒரு திட்டத்தை ஒரு முதலமைச்சர் தொடங்கும் போது அது எந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தாலும் தொடங்குவதோடு சரி, அவர்களுடைய பணி முடிந்தது என்றிருப்பார்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும்தான் தொடங்கிய நிகழ்வுக்கும் வந்தார். ஐம்பதாவது லட்ச பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை தருவதற்கும் வந்தார். ஒரு கோடியே ஓராவது பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை தருவதற்கும் வந்தார். முதலமைச்சர் தொடர்ந்து இந்த துறையை கண்காணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த திட்டத்தின்படி ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த அரசின் நோக்கம் என்ன? மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய விருப்பம் என்னவென்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் முழுமையான மருத்துவ சேவையை பெற்றுக் கொள்ளுகிற வகையில் இந்த திட்டம் முழுமையாக போய் சென்றடைய வேண்டும்.